ும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சத்தீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேசமனையிலும் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே அதாவது சிம்ம மனையில் பூரம் நட்சத்திரத்தில் வீட்டிருந்தும் கன்னி மனையில் கேது பகவானும் அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கர பகவான் அமர்ந்திருக்கார் அந்த சுக்கர பகவானது இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி என்று தனுசு மனையில் போய் பிரவேசிக்க போகிறார் சூரிய பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு மனையிலும் இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்கப் போகிறார்கள் சனி பகவான் கும்ப மனையிலும் ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதைப் பற்றியும் இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கும்பராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் அப்போ ராசிநாதன் வலுப்பெற்றிருந்தால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கும் ஆனால் உங்களுடைய ஜென்ம சனியாக உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி இருக்கிறதுனால மன அழுத்தம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மன அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கும் அப்போ ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் செய்வதாக இருந்தால் யோசித்து செயல்படுவது தான் மனதில் கொள்ளுங்கள் இரண்டாம் இடத்தில் அதாவது உங்களுடைய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாத்துஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து அதாவது சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால குடும்பத்தில் சில பல கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதாவது மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இறங்க வேண்டாம் பணம் காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா அந்த ராகுங்கிறது சர்ப்ப கிரகம் அல்லவா அது குடும்பஸ்தானத்தில் இருக்கனால ஏதாவது ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும் அப்ப கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரணையோடவும் அன்பு பரிமாறி கொள்ளணும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் இரண்டுக்குரியவன் குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய தன்மைகள் நிறைய பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மைகள் சில அலைச்சல் திருச்சல்கள் இருக்கும் அதன் மூலமாக தனவரவு என்பது நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால் யாரெல்லாம் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை என்பது இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரன் வந்து பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது அதாவது அந்த சுக்குரன் நான்காம் இடத்தையே பார்க்கறதுனால ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போது ஒரு கட்டின வீட்டை வாங்கலாமா வாங்கிக்கலாம் ஸோ வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு எந்த தடை இல்லை ஆனால் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அந்த இடத்தில் ஏதாவது ஒரு விலங்குகள் இருக்கா அப்படிங்கிறத நல்ல அலசி ஆராய்ந்து வாங்கணும் அப்படிங்கறத மட்டும் மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் வாங்கலாம் ஆனா அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் இருக்கார் ஐந்தாம் இடம் என்பது என்ன பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடம் அந்த அதிபதி பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அப்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது யாரால குழந்தைகளால் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகள் ஏற்படுத்திருந்தது அதாவது ஒரு வருஷமாக ஒரு ட்ரீட்மெண்ட் செஞ்சிட்ருக்கோம் அப்போது எனக்கு ஒரு குழந்தையே கிடைக்கல அந்த மழலை செல்வத்துக்காக நான் இயங்கி கொண்டிருக்கிறேன் ஸோ இந்த மாதிரியான இருக்கத்தில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில உங்களுக்கு அமைந்திருக்கிறது குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கும் சில உங்களுக்கு இருக்கும் இதை போகலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இதைத்தான் நான் படிக்க போறேன் அப்படிங்கிற இந்த மார்க் நான் வாங்க போறேன் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் மிகுதியாக்கக்கூடிய கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே வாங்கக்கூடாது அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் கடன் அதாவது கடனிலேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன் இயமை கட்டுவதற்கு மட்டும் சரியாக இருக்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்கள் மனதில் நிச்சயமாக வெளிப்படுத்தும் திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடந்தேருமானா அந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக அந்த ஏழாம் இடத்தின் மீது பதைகிறது அப்போ அந்த ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் ஸோ அந்த அதிபதி எங்க இருக்கார் அப்படின்னா பதினோறாம் இடமான லாபஸ்தனத்தில் அமர்ந்திருக்கு அப்போ ஏழாம் இடம் என்கின்ற அந்த திருமண ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சூரியனையும் குரு பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது அப்படி திருமணம் நடந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அநூனியத்தை வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது கூட்டுத் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால கிரகம் இருக்கின்ற காரணத்தால அந்த பணம் கையாளுகின்ற விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அதாவது யூகிக்க செய்யக்கூடிய விஷயங்கள் அதாவது பணத்தை போடுகின்ற விஷயங்கள் இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் நிதான போக்குடன் கையாளணுங்கிறதையும் மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கர பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தந்தையினுடைய தொழில்கள் உங்களுக்கு வரக்கூடிய தன்மை தந்தையால உங்களுக்கு அனுகூலம் மேன்மைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு ஒரு சிலர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதாவது வெளிநாட்டில் சென்று அதாவது குடும்பத்தை எல்லாம் விட்டு வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும் ஒரு சிலர் வந்து படிப்பதற்காக வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மை அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைக்கு என்றாக கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உடைய இந்த கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து செய்யணும் அந்த கினி கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்காங்கிறது பார்த்து செய்யணும் ஏன்னா உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக இருக்கின்ற காரணத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கடனை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும் அதாவது ஒரு விரிவுபடுத்தணும் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலுமே கொஞ்சம் யோசிக்கணுங்கிறதையும் மனதில் பதிவைத்துக் வைத்துக் கொள்ளுங்கள் வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என பாக்யஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்குரன் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பத்துக்குரியவன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஆனால் வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அழுத்தம் ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும் அப்போது இந்த அதாவது மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா அந்த சூரியன் வந்து இந்த மாதத்தினுடைய இறுதியில் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால் உங்கள் மேலதிகாரிகளை நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது கோபம் ஆக்ரோஷம் என்பதை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஞாபகத்து வச்சுக்கோங்க சட்டன்னு கோபம் வந்து எனக்கு இந்த வேலை வேண்டாம் ஒன்று வேண்டான்னு விட்டு வருவது புத்திசாலித்தனம் கிடையாது அப்படியும் நீங்கள் மாறணும் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம் என்பதையும் ஆழமாக மனதில் நீங்கள் பதிய வைத்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பார்வை குரு மேல படுகின்ற காரணத்தால சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் உருவாக்கும் ஆன்மீக யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மைகள் குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது ஜாமீனுக்கு போடுவது தவிர்க்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய லக்னத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வந்து வந்து விலகக்கூடிய வாய்ப்பு என சூரியன் பனிரெண்டில் இருக்கனால ஒரு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏழுக்குரியவன் இந்த மாதத்தின் ஒரு இதில் பனிரெண்டாம் இடத்துல போய் அமருகின்ற காரணத்தால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அதாவது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஆனால் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஆக மொத்தம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் ப்ரமோஷன்களும் திடீர் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு தென்படுகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒரு நல்ல அதாவது ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது பணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது